இலங்கையின் அரசியல் வரலாற்றில் இந்த உச்சபட்ச ஆதரவு பெற்றவர்கள் எல்லாம் விரைவில் வீழ்ச்சியடைந்ததுதான் உண்மையில் வரலாறாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் பண்டாரநாயக்கா முதன் முதலாக உச்சபட்ச வெற்றியை பெற்றிருந்தார். ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு பௌத்த பிக்குவினாலே பண்டாரநாயக்கா சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டு முன்னணி அரசாங்கம் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. அந்த வெற்றியின் சகுனமோ என்னவோ, அந்த வெற்றி கிடைச்ச ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஜேவிபியினுடைய பெரிய கிளர்ச்சியை சந்திக்க வேண்டி வந்தது. எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி படு தோல்வி அடைஞ்சு மூன்றாவது உச்சபட்ச வெற்றி ஜே ஆர் ஜெயவர்தனாவுக்கு எழுபத்தேழாம் ஆண்டு தேர்தலில் கிடைச்சது. அவர் எல்லாரையும் விட ஆறு லட்சம் பெரும்பான்மையோட ஆட்சியை கைப்பற்றினார். இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு எப்போ சென்றாரோ அதோட தென்னிலங்கையிலே அவருடைய செல்வாக்குன்றது வீழ்ச்சி அடைய தொடங்குச்சு. அந்த வீழ்ச்சி ஒரு படுமோசமாக வளர்ச்சி அடைந்து இன்று வரை ஐக்கிய தேசிய கட்சி மேலெழும்ப முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்து பத்தாம் பத்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சாவுக்கு இந்த வெற்றி கிடைச்சது. கடைசியாக ரெண்டாயிரத்து பதினஞ்சாம் ஆண்டு தேர்தலில் அவர் வீழ்ச்சி அடைஞ்சார். திரும்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலையும் இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலையும் கோத்தபய ராஜபக்சா பெரிய வெற்றியோடு வந்தார். அதுவும் எதிர்பார்க்காத மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வெற்றி. அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தலில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்று சிம்மாசன பிரசங்கத்தையும் வெற்றிகரமாக நிகழ்த்தியுள்ளது. உண்மையில் ரெண்டு வெற்றிகளை இந்த அன்ற அரசாங்கம் எதிர்பார்க்கவில்லை. ஒன்று, வடக்கில் அவர்கள் முதன்மை இடத்தை பெறுவோம் என்பதை ஒரு நாளுமே எதிர்பார்க்கவில்லை. வடக்கில் யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனங்களையும் வன்னியில் ரெண்டு ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுக்குள்ளே பிளவுபட்டு கேட்டபடியினால போட்டியிட்டமையினால இந்த வெற்றி அவர்களுக்கு சாத்தியமாகி இருந்தது. ரெண்டாவது, மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்றது. இந்த ரெண்டையும் தாங்கள் எதிர்பார்க்கவில்லை என இந்திய தூதுவருடைய தூதுவருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதியே நேரடியாக கூறியிருக்கின்றார். இது ஒரு வகையில் உச்ச வெற்றி தான். ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தலில் குறைவான வாக்கு வீதத்தை பெற்றவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் அதிகூடுதலான வாக்கு வீதத்தை பெற்றிருக்கின்றார்கள். இப்போ சிங்கள மக்கள் ஆதரவை கொடுக்கின்ற போது நீங்கள் எந்தவித நெருக்கடியும் இல்லாமல் செய்கிறதுக்கான ஆதரவை தர வேணும் என்ற அடிப்படையில் அவர்கள் ஆதரவை கொடுத்திருக்கின்றார். ஆனால் இலங்கையின் அரசியல் வரலாற்றில் இந்த உச்சபட்ச ஆதரவு பெற்றவர்கள் எல்லாம் விரைவில் வீழ்ச்சியடைந்தது தான் உண்மையில் வரலாறாக இருக்கிறது. அது வீழ்ச்சியடைந்த காரணம் என்னென்று சொன்னால், உச்சபட்ச வெற்றி அடையும் போது இவர்கள் பல்வேறு யதார்த்தத்துக்கு பொருத்தமில்லாத வாக்குறுதி எல்லாவற்றையும் கொடுத்திருப்பார்கள். அப்போ கிட்டத்தட்ட இவர்கள் வாக்குறுதியின் கைதிகளாகத்தான் அவர்கள் அரசாங்கத்தில் இருக்க வேண்டிய நிலைமை வரும். அதுவும் உச்சபட்ச வெற்றி கிடைக்கின்ற போது தங்களால் முடியாது என்று கூட இவர்களால் சொல்ல முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் பண்டாரநாயக்கா முதன் முதலாக உச்சபட்ச வெற்றியை பெற்றிருந்தார். அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, தகநாயக்காவினுடைய பாசா பெரமுன, ஐஎம்ஆர் இரியக்குலவனுடைய குழு என்பவற்றோடு சேர்ந்து மக்கள் ஐக்கிய முன்னணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதனூடாக போட்டியிட்டார். பஞ்ச பலவேகையா என்று சொல்லப்படுகின்ற ஐம்பெரும் சக்திகளை தன்னோடு இணைச்சு போட்டியிட்டார். சிங்கள விவசாயிகள், சிங்கள தொழிலாளர்கள், சிங்கள ஆயுர்வேத வைத்தியர்கள், சிங்கள ஆசிரியர்கள், பௌத்த குருமார்கள், அவர்கள்லாம் ஐம்பெரும் சக்திகள் என்று சொன்னோம். அந்த ஐம்பெரும் சக்திகளை அணிதிரட்டி அதில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதை உண்மையிலே அன்றைக்கு மௌன புரட்சி என்று சொல்லி சொல்லப்படும். ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிர்கட்சி ஆசனம் கூட கிடைக்கல. ஐக்கிய தேசிய கட்சிக்கு அந்த நேரம் கிடைச்ச எட்டு ஆசனங்கள் மட்டும்தான். எதிர்கட்சி ஸ்தானத்தை கூட லங்கா சமசமாஜ கட்சி தான் கைப்பற்றிட்டு இருந்தார். லங்கா சமசமாஜ கட்சியினுடைய தலைவர் டாக்டர் என் எம் பெரேரா தான் எதிர்கட்சி தலைவராக பதவியேற்றார். பண்டாரநாயக்கா வந்த உடனே சில அதிரடி செயற்பாடுகளை செய்தார். முதன் முதலாக அவர் தான் ஆட்சிக்கு வந்தால் இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் தனிச்சிங்களத்தை சட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லி தேர்தல் பிரச்சார காலத்திலே அறிவித்திருந்தார். அதன்படி அவர் தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வந்தார். மற்றது, இவ்வளவு காலமும் மேற்கு தேச நாடுகளோடு தான் அதிகளவான உறவுகள் இருந்தது. ஒரு மேற்கு தேசத்தினுடைய ஒரு சுதந்திரம் பெற்றாப்பிடம் மேற்கு தேசத்தினுடைய ஒரு காலனி நாடு மாதிரி தான் இலங்கை இருந்தது. அது எல்லாவற்றையும் மாற்றி ஒரு அணிசேரா கொள்கை ஒன்றை பின்பற்றுகின்ற சூழலை உருவாக்கி மேற்கு தேச நாடுகளோட மட்டுமல்ல கம்யூனிச நாடுகளோடையும் உறவுகளை பண்ண கம்யூனிச நாடுகளுடைய தூதுவராலயங்கள் எல்லாம் இலங்கையில் உருவாக்கப்பட்டன. அதே வேளையில் இலங்கையின் தூதுவராலயங்கள் அந்த கம்யூ கம்யூனிச நாடுகளில் உருவாக்கப்பட்டன. அதோட இங்கே பல தனியார் மயமான கம்பெனிகளை எல்லாம் தேசியமயமாக்கின. ஆயுள் காப்புறுதி கூட்டுத்தாபனம் தேசியமயமாக்கப்பட்டது, வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது. இப்படி பல விஷயங்கள் எல்லாம் பல நிறுவனங்கள் தேசியமாக, அதுவும் ஆங்கிலேயருக்கு சொந்தமான பல நிறுவனங்கள் தேசியமயமாக்கப்பட்டது. அதை விட கட்டுநாயக்காவிலேயும் திருகோணமலையிலும் இருந்த பிரித்தானியாவின் படைத்தளங்களை எல்லாத்தையும் அகற்றினார்.
இப்படி ஒரு அதிரடி செயற்பாடாக நிறைய விஷயங்களை செய்தார். ஆனால் இவரால் தொடர்ச்சியாக அதை செய்ய முடியலை. குறிப்பாக அவருடைய சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதத்துக்கு என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தாரோ அந்த வாக்குறுதிகளை இவரால் செய்ய முடியல. தமிழரசு கட்சி இதை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்த வழக்கிட்டு, அது காலிமுகத்திடல் சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தின போது அதை அவர்கள் தங்களுடைய ஆட்களை அனுப்பி அதை தாக்குதல் செய்து குழப்பினார். அதுக்கு பிறகு தமிழரசு கட்சி திருமலை யாத்திரை என்ற ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினார். அப்போ இங்கே தமிழாக்களுடைய போராட்டம் என்றது வலுவுற்ற நிலையில் அதற்கு ஏதாவது ஒரு சாதகமான பிரதிபலிப்பை காட்ட வேண்டியிருந்தது. இந்த சாதகமான பிரதிபலிப்பை காட்ட வேணும் என்பதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பண்டா சில்வா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த பண்டா சில்வா ஒப்பந்தத்தின் மூலம் முதன் முதலாக ஒரு அதிகார பகிர்வு என்ற சிந்தனை வைக்கப்பட்டது. அது ஒற்றையாட்சிக்குள்ளே உள்ள அதிகார பகிர்வு தான், ஆனால் ஒரு அதிகார பகிர்வு என்ற சிந்தனை வருது. ஏனென்றால் இவ்வளவு காலம் இருந்தது சிறுபான்மையோர் நலங்களை பேணுதல் என்ற வகையில் சில நலங்களை பேணுகின்ற செயற்பாடுகள் நடந்ததே தவிர, அது சொல்வரியா பிள்ளையும் இருந்த டொனமூர் பிள்ளையும் இருந்த நலங்களை பேணுகின்ற செயற்பாடுகள் நடந்ததே தவிர அதிகார பகிர்வு என்ற சிந்தனை வரையில். பண்டா செல்வா ஒப்பந்தத்தின் மூலம்தான் முதன் முதலாக அதிகார பகிர்வு என்ற சிந்தனை வருது. வடகிழக்கில் சிங்களம் அரசகர்ம மொழியாக இருக்கின்ற அதே வேளை வடகிழக்கில் இருக்கின்ற அரச நிறுவனங்கள் எல்லாம் தமிழ் மொழியில் நடாத்தக்கூடிய ஒழுங்குகள் செய்யப்பட்டது. மற்றது பிராந்திய சபைகள் உருவாக்கப்பட்டு பிராந்திய சபைகளுக்கு அதிகாரங்கள் பகிரப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. இது வந்த உடனேயே சிங்கள தரப்பிட்ட இந்த எதிர்ப்பு வர தொடங்கினது. ஜே ஆர் ஜெயவர்தனா இதை எதிர்த்து கண்டி யாத்திரை போனார். இவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும் பௌத்த விக்கிகளோட சேர்ந்து இவரது வீட்டுக்கு முன்னால் உண்ணாவிரத போராட்டத்தை நடாத்துச்சு. கடைசியாக இவர் அந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்தின பௌத்த பிக்குகளுக்கு முன்னாலே ஒப்பந்தத்தை கிழிச்செறிஞ்சு அந்த ஒப்பந்தத்தை இல்லாமல் செய்தார். இது ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கம் மற்ற பக்கத்தில் இவர் சொன்ன அந்த மக்கள் மயப்பட்ட அரசாங்கத்தை கொண்டு வர்றான்ற அந்த முயற்சியிலையும் இவர் பெருசாக முன்னேறி செல்ல முடியலை. இது கட்சிக்குள்ள அவருடைய அரசாங்கத்துக்குள்ளேயே பிரச்சனை வந்து இவர்களோட இருந்த இடதுசாரி கட்சிகள் வெளியேறினார். குறிப்பாக பிலிப் குணவர்த்தன அவனுடைய கட்சி வெளியேறிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு பௌத்த விக்குவினாலே பண்டாரநாயக்கா சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போ மூன்று வருஷத்திலேயே இந்த உச்சபட்ச வெற்றி என்றது வீழ்ச்சியில் போன நிலைமை தான் காணப்பட்டது. இதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டு முன்னணி அரசாங்கம் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்று ஆட்சியை கைப்பற்றியது.
அந்த வெற்றியின் சகுனமோ என்னவோ, அந்த வெற்றி கிடைச்ச ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஜேவிபியினுடைய பெரிய கிளர்ச்சியை சந்திக்க வேண்டி வந்தது. ஜேவிபியினுடைய கிளர்ச்சிக்கு முகம் கொடுக்க முடியாமல் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காக யாழ்ப்பாணம் கோட்டை சிறைச்சாலையில் கொண்டு வந்து பாதுகாப்பாக வச்சிருந்த நிலைமையும் இருந்தது. இறுதியாக இந்தியாவினுடைய ஆதரவோடு தான் அந்த இதை ஒருவாறு அடக்கக்கூடியதாக இருந்தது. அவர்களுடைய அந்த புரட்சியை அடக்கக்கூடியதாக இருந்தது. இந்தியாவினுடைய உதவி இல்லைன்னா அங்கே அடக்கி இருக்கக்கூடிய சூழலும் வந்திருக்காது. ரோஹண வியவரா கூட கோட்டை சிறைச்சாலை, யாழ்ப்பாணம் கோட்டை சிறைச்சாலையில் கொண்டு வந்து பாதுகாப்பாக வச்சிருந்தார். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாவது குடியரசு யாப்பை கொண்டு வந்தோம். அந்த குடியரசு யாப்புன்றது உண்மையில் தமிழ் மக்களை அரசு அதிகார கட்டமைப்பிலிருந்து யாப்பிரீதியாகவே தூக்கி எறிஞ்ச ஒரு அரசியல் தான். அதனை நடைமுறைப்படுத்தின உடனே இங்கே தமிழ் மக்களில் இருந்து பெரிய எதிர்ப்புகள் வர துவங்கிச்சு. இளைஞர்கள் ஆயுத போராட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கி அந்த போராட்டம் வலுவடைஞ்ச நிலையில் முன்னுக்கு நின்ற தமிழ் இளைஞர்கள் எல்லாத்தையும் சிறையில் போட்டார். அப்போ இது தமிழ் சூழ் தமிழ் பக்கத்தில் இருந்து அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்தது. மற்ற பக்கத்திலே அவருடைய தேசியமயமாக்கல் செயற்பாட்டினால் நிறைய நெருக்கடிகளும் பொருளாதார நெருக்கடிகளும் பசியும் பட்டினியும் அங்கே வர வேண்டிய சூழல் வந்து காலையில் நாலு மணி கிளம்பி பானுக்கு கியூவில் நிற்க வேண்டிய நிலைமைகள் எல்லாம் இருந்தது. தனியாக உணவுப் பொருட்கள் மட்டுமில்லை, உடைகள் கூட, உடைகளுக்கு கூட பெரிய தட்டுப்பாடு நிலவினது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அவன் இடதுசாரி கட்சிகள் முன்னுக்கே வெளியேறின. முதல் கம்யூ லங்கா சுதந்திர கட்சி வெளியேறிச்சு, பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி வெளியேறிச்சு. எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி படு தோல்வி அடைஞ்சு படு தோல்வி அடைஞ்சு எட்டு எட்டு ஆசனம் தான் நமக்கு பாராளுமன்றத்தில் கிடைச்சி. அதிர்ஷ்டவசமாக தமிழர் விடுதலை கூட்டணிக்கு பதினெட்டு ஆசனம் கிடைச்சபடியால் எதிர்கட்சி தலைமை ஸ்தாபனம் அதனிடம் சேர்ந்தார். அமுதலிங்கம் எதிர்கட்சி தலைவராக பொறுப்பேற்றார். அப்போ இது அந்த உச்ச வெற்றி படுவீழ்ச்சியில் முடிஞ்சதை நாங்கள் பார்க்கிறோம். இதே போல் மூன்றாவது உச்சபட்ச வெற்றி ஜே ஆர் ஜெயவர்தனாவுக்கு எழுபத்தேழாம் ஆண்டு தேர்தலில் கிடைச்சது. அவர் எல்லாரையும் விட ஆறு லட்சம் பெரும்பான்மையோரை ஆட்சியை கைப்பற்றினார். ஆறு லட்சம் பெரும்பான்மையோரை ஆட்சியை கைப்பற்றி கடைசியாக தமிழ் மக்களுடைய போராட்டம் வலுவடைஞ்சு இந்தியாவினுடைய நெருக்கடியும் வந்தபோது இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு செல்ல வேண்டியிருந்தது. இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு எப்போ சென்றாரோ அதோட தென்னிலங்கையிலே அவருடைய செல்வாக்குன்றது வீழ்ச்சி அடைய தொடங்கிச்சு. அந்த வீழ்ச்சி ஒரு படுமோசமாக வளர்ச்சி அடைந்து இன்று வரை ஐக்கிய தேசிய கட்சி மேலெழும்ப முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கா இல்லை இந்த தேர்தலுக்கு முதல் தேர்தலில் தேசிய பட்டியல் மூலம்தான் தெரிவு செய்யப்படுற சூழ்நிலை கூட வந்தது. பெரிய பழம்பெரும் ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஆசனத்தையும் போட்டிக்குள்ளார பெற முடியாத ஒரு சூழல்லாம் உண்மையில் ஏற்பட்டு அப்போ அந்த உச்ச வெற்றிக்காரர் படுமோசமாக தோல்வி அடைஞ்ச பார்க்க ரெண்டாயிரத்து பத்தாம் பத்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சாவுக்கு இந்த வெற்றி கிடைச்சது. மஹிந்த ராஜபக்சாவுக்கு இந்த வெற்றி கிடைச்சது. அவர் வெற்றி கிடைச்சோடனே அவர் யுத்த வெற்றியினுடைய கதாநாயகனாகத்தான் தன்னை பார்த்தார். அதாலே அவர் சொல்லி நினைச்சார் என்னன்னு சொன்னால், தனக்குரிய வெற்றி என்றது நாட்டை கொள்ளையடிக்கிறதுக்கு தனக்கு தந்த லைசன்ஸ் என்று.
அவ எப்படி மன்னராட்சியில் வந்து மன்னரே எல்லாத்தையும் தீர்மானிக்கிற மாதிரி இவர் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற நிலைப்பாட்டை முன்னெடுத்தார். அரசியல் யாப்பில் தனக்கேற்ற மாதிரி அரசியல் யாப்பில் பத்தொன்பதாவது திருத்தத்தை கொண்டு வந்தார். திருத்தத்தை கொண்டு வந்து என்னென்ன மோசமாக நாட்டை கொள்ளையடிக்கிறோமோ அவ்வளவுக்கு கொள்ளையடிச்ச நிலைமை காணப்பட்டது. சரியா? கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தேர்தலில் அவர் வீழ்ச்சி அடைஞ்சார். திரும்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலையும் இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலையும் கோத்தபய ராஜபக்ச பெரிய வெற்றியோடு வந்தார். அதுவும் எதிர்பார்க்காத மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வெற்றி. மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வெற்றியோடு வந்து இவர்களெல்லாம் அந்த சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அன்று தங்களையும் தங்களை சார்ந்தவர்களையும் கருதி கொண்டு தாங்கள் நினைச்ச மாதிரியே எல்லாத்தையும் செய்கின்றெல்லாம். அப்போ தண்டனை விலக்கீட்டு உரிமைன்றது தன் தங்களுடைய ஆட்களுக்கு எல்லாம் கொடுத்த ஒரு நிலைமையெல்லாம் காணப்பட்டது. அப்போ இந்த இடத்துல தான் அவர்கள் ஏற்கனவே சுதந்திரமடைஞ்ச காலத்திலிருந்து பொருளாதார ரீதியாக விழுந்த நாட்டை ஒரு வங்குரோத்து பொருளாதாரமாக மாற்றின பெருமை கோத்தபய ராஜபக்ச கூடும். இது சிங்கள மக்கள் மத்தியில் பாரிய எதிர்ப்பை கொண்டு வந்து கடைசியாக நாடு விட்டு நாடி ஓடுகின்ற ஒரு சூழலுக்கு கோத்தபய ராஜபக்ச தள்ளப்பட்ட நிலைமை வந்து சேர்ந்தது. இன்றைக்கு அனுரகுமார திசநாயக்காவுக்கு மக்கள் பெரிய வெற்றியை கொடுத்திருக்கின்றார்கள். மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வெற்றி, அவர்களே எதிர்பார்க்காத வெற்றி. அது மாத்திரமில்லை, தமிழ் பகுதிகளில் இருந்தும் மற்றும் நாடு முழுவதில் மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர ஏனைய மாவட்டங்கள் எல்லாவற்றிலுமே அவர்கள் வெற்றி அடைந்த சூழல் ஆகும். இப்படி ஒரு பெரிய வெற்றியை இதுவரை வந்த அரசியல் தலைவர்கள் எவருமே பெற்றுக்கொள்ள இல்லை. அதுவும் குறிப்பாக தமிழ் முஸ்லீம் மக்கள் மத்தியில். இப்படி பெரு வெற்றியை பெற்றவர்கள் வந்து ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளின் கைதிகளாக இருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்னென்னா சிஸ்டம் சேஞ்ச், முறைமை மாற்றம். அப்போ ஏற்கனவே இருந்த முறைமையை அப்படியே நாங்கள் மாற்றுவோம், மக்களுக்குரியதாக மாற்றுவோம் என்றதுதான் அவர்களுடைய பிரதானமான கோஷம். அதுக்குள்ள இந்த விலை குறைப்பு, சர்வதேச நாணய நிதியத்தினுடைய ஒப்பந்தத்தை மறுசீரமைப்பு செய்கிறது, வறுமையை குறைக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் உள்ளடங்கும். சரி, இன்றைக்கு அவர்கள் வந்து அந்த இவர்கள் எந்த கோரிக்கையை வச்சு கொண்டு அரசியலுக்கு வந்தார்களோ, இந்த வெற்றியை பெற்றார்களோ அதனுடைய கைதியாக மாறிவிட்டார். ஆனால் நடைமுறையில் அவர்களால் எதுவுமே செய்ய முடியாத நிலைமை தான் இன்றைக்கு காணப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தை தாங்கள் வந்தால் இது மோசமான ஒப்பந்தம், தாங்கள் வந்தால் அதை சீரமைப்போம் என்றெல்லாம் சொல்லுவது, நாங்கள் ஏற்க மாட்டோம் சீரமைப்போம் என்றெல்லாம் சொல்லிச்சு. ஆனால் கடைசியாக வந்த உடனே அதில் ஒரு வரியுமே தப்பாமல், ஒரு வரியிலுமே திருத்தம் செய்யாமல் அப்படியே சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட நிலைமை ஒன்றுதான் காணப்படுகிறது. ஏனால் ரணில் ஒரு சூத்திரத்தை வரைஞ்சிருக்கிறார். அவர் என்ன சூத்திரம் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் என்ன செய்கிறோம்னாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட வேணும். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை மீறினாங்க மீறினோம் என்று சொன்னால் சர்வதேச நாணய நிதியம் இதை விட்டு விலகும். சர்வதேச நாணய நிதியம் விலகினால் சர்வதேச நிதி நிறுவனங்களோ நாடுகளோ எங்களுக்கு எந்தவித ஒத்துழைப்பையும் தராது. நாங்கள் திரும்பவும் வரிசை யுகத்துக்கு செல்ல வேணும் என்ற ஒரு சூத்திரத்தை வரைஞ்சிருந்தோம். அந்த சூத்திரத்துக்குள்ளதான் இவர் என்னென்று செயற்பட வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமை ஒன்று வந்திருக்கும். விலையை குறைப்போம்னு சொன்னால் இப்போ வந்து கொஞ்ச நாளையிலேயே எரிபொருள் எல்லாம் விலையேற தொடங்கிட்டு அவர்களாலே அதை செய்ய முடியவில்லை. இப்படி வந்து இவர்கள் ஒரு ஒரு கொஞ்சம் கூட நகர முடியாத ஒரு சிக்கலில் இவர்கள் இருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். இவர்களை பொறுத்தவரையில் இவர்களுக்கு நான்கு விதமான நெருக்கடிகள் இருக்கு. ஒன்று, இவர்களுக்கு வந்து பொருளாதார நெருக்கடி இருக்குது, அதை எப்படி தீர்க்கணும். ரெண்டாவது ஆட்சியியல் நெருக்கடி இருக்குது. மூன்றாவது பூகோள புவிசார் அரசியல் நெருக்கடி இருக்குது. நாலாவது வந்து இன பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த நான்கு நெருக்கடிகளும் கிட்டத்தட்ட நான்கு கத்திகள் போல இவை இந்த கழுத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிற நிலைமை தான் இருக்குது. இதில் இவர்களால் கொஞ்சம் கூட முன்னேறி செல்ல முடியும் என்று சொல்லி நாங்கள் தற்போதைக்கு கூறிவிட முடியாது. ஆகவே இந்த உச்ச வெற்றி பெற்றவர்களுக்கு கிடைச்ச அதே நிலைமை தான் இவர்களுக்கு கிடைக்குமோ என்று கூட சந்தேகிக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. காலம்தான் இதுக்கான சரியான பதிலை சொல்லும்.